Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம tere bin ட்ராமாவோட ஃபோர்த் பார்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள பார்ட்டோட லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் என்ன ஸ்டோரிங்கிறது புரியும். ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம மீர முர்டாசிமை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு மணமேடை வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்த விட்டே ஓடி போயிருப்பான். அவள் ஏன் இப்படி பண்ணான்னு கேட்கறதுக்காக அம்மா வந்து கேட்குறாங்க. ஆனால் அம்மா கிட்ட பேசக்கூட அவள் தயாராக இல்லை. நான் முர்டாசிம் கிட்ட மட்டும் தான் பேசுவேன், அவனை வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. உடனே அவனும் வந்து கேட்குறான், எதுக்காக நீ இப்படி பண்ணுற, நீ தானே என்கிட்ட வந்து இந்த கல்யாணத்தில் சம்மதம்னு சொன்ன, இப்போ எதுக்காக எல்லாரும் முன்னாடி கல்யாணம் வேணாங்கிற மாதிரி ஓடி வர, நீ என்னதான் பிளான்ல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நீ கேட்குற எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நீ என்னோட முகத்தில் இருக்க இந்த முக்காடை ரிமூவ் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன் நான் எதுக்காக பண்ணணும், அதை நீயே பண்ணிக்கோன்னு சொல்கிறான். இல்லை இதை நீ தான் பண்ணணும், நான் தான் உன்னோட ப்ராப்பர்ட்டியாக மாற போகிறேனே, அப்புறம் என்ன இதை நீ தான் பண்ணணும், ஓரா சீன் போடாமல் இதை ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொன்னதும் அவனும் கோவத்தில் அந்த முக்காடை கழட்டி வீசுறான். அதுக்கப்புறம் என்ன மேட்ருன்னு கேட்கும் போது, இங்கே பாரு, கண்ணாடியில் என்னோட முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏன்னா என் பக்கத்தில் நீ இருக்க, உன் கூட சேர்த்து வச்சு என் முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது என்னோட மொத்த வாழ்க்கையுமே உன் கூட தான் வாழ போகிறேன் அப்படிங்கும் போது நான் ஏதாவது பண்ணி ஆகணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ என்னதான் சொல்ல வர, என்ன ஐடியால இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இந்த பேப்பர் எடு, இந்த டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் எடுத்து பாரு அப்படின்னு சொல்றா. அந்த டாக்குமெண்ட்ல என்ன எழுதியிருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஒரு கான்ட்ராக்டர் மேரேஜ் மாதிரி தான் பண்றாங்க. அதுல சில கண்டிஷன்லாம் போட்டு வச்சிருக்கா. இப்படி இப்படி நீ இருக்கணும், இப்படி இப்படி நீ இருந்தாதான் நான் உன்னோட மனைவியா உன் கூட உன்னோட வீட்டுல வாழுவேன் அப்படிங்கிற மாதிரி. இவனும் வேற வழி இல்லாம கோவப்பட்டுக்கிட்டே அதுல சைனை போட்டும் கொடுத்துட்றான். இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை, வா கல்யாணம் பண்ணிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அந்த மணமேடையிலே வந்து உட்காந்துடுறாங்க. இப்போ சம்மதமானு ரெண்டு பேர்ட்டையும் கேட்கும் போது நம்ம மீரப் ஓகே எனக்கு சம்மதம்னு சொல்லிடுறா. கல்யாணமும் இந்த இடத்துல முடிஞ்சிருது. மொத்த குடும்பமும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா ஒருத்தர் தவிர ஹயா இந்த பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கா, அது எப்படி என்ன விட்டுட்டு மீரபை இவன் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவப்படுறா. அதுக்கப்புறம் கல்யாணம்லாம் முடிஞ்சு மீரப முர்டாசிமோட ரூமுக்கு கூட்டிட்டு வந்து தங்கச்சி சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் என்னோட அண்ணன்னு சொல்லலை, உண்மையாவே முர்டாசிம் ரொம்பவே நல்லவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமா ஆமா அவன் உன்னோட அண்ணன் தானே, அதனால நீ இப்படிதான் சொல்லுவேன்னு பேசிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு மாபேகம் வந்துடுறாங்க. இங்க பாருமா மீரப், நீ முக்காடை போட்டுட்டு உட்காருமா, இனிமே நீ இந்த குடும்பத்தோட மருமகள் ஆயிட்ட, முர்டாசிமோட மனைவி ஆயிட்ட, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தோட பொறுப்பு மொத்தமும் உன்னோடது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு முர்டாசிமும் வரான். அவளும் முக்காடு போட்டு உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு இது என்ன திரும்பவும் ஏதாவது பிளான் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். ஏன்டா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அவ உன்னோட மனைவி, அவகிட்ட இப்படிலாம் பேசாத, அவளை நீ மரியாதையோட நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மாபேகம் ஒரு ரிங்கை கொடுத்து, இது என்னோட ஃபேமிலியோட ரிங்கு, இதுக்கப்புறம் இந்த ரிங்கு வந்து உன்னோட கையில தான் இருக்கணும், முர்டாசிம் இதை போட்டு விடுப்பா அப்படின்னு சொன்னதும் அவனும் அதை வாங்கிட்டு வந்து மீரபோட கையில போட்டு விடுறான். அப்ப கூட அவளுக்கு செம கோவம் வருது, எப்படிடா நீ என்ன டச் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் இவங்க முன்னாடி ரியாக்ட் பண்ண முடியாதுல்ல, அதனால அமைதியா இருக்கா. சரிப்பா நீங்க ரெண்டு பேரும் ப்ரே பண்ணிட்டு உங்களோட வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு மாபேகமும் அங்க இருந்து போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் எனக்கு செமையா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு முர்டாசிமும் பெட்ல வந்து படுக்க வரான். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ஒரே பெட்ல என் கூட படுக்கிறதுக்கு நினைப்ப, ஒழுங்கா நீ போய் சோஃபால தூங்கு, கான்ட்ராக்ட்ல என்ன இருந்துச்சு பார்த்தல அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டவும், என்ன திமிரு இருந்தா என் ரூம்ல வந்து என்னையே என் பெட்ல படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு இவன் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு கோவப்பட்டுட்டு அங்கிருந்து போயிடுறான். வெளியே வந்து யோசிச்சுட்டு உட்காந்துருக்கான், இதுக்கப்புறம் இவன் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு. அதே சமயம் இந்த பக்கம் மீரப் கூட முர்டாசிம்க்கு மேரேஜ் நடந்ததுனால ஹயா ரொம்பவே வருத்தத்துல இருக்கா. அவ அப்படியே புலம்பிக்கிட்டே தன்னோட கையையும் கட் பண்ணிக்கிறா தன்னோட வளையலால. அவன் எப்படி என்ன விட்டுட்டு அந்த மீரப்பை கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்படி என்கிட்ட இல்லாதது அப்படி என்ன அவகிட்ட இருக்கு, அவனை நான் சின்ன வயசுல இருந்தே காதலிக்கிறேன், இந்த விஷயம் அவனுக்கும் தெரியும், அப்படி இருந்துமே அவன் எப்படி என்னை விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னோட கையை கட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த சத்தம் கேட்டுட்டு பின்னாடி மரியம் தூங்கிட்டு இருந்தவளும் எழுந்திருச்சு பாக்குறா. அவ எழுந்திருச்சு பார்க்கும் போது இவளோட கை ஃபுல்லா பிளட்டா இருக்கு. என்னடி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்குள்ளேயே அவ அப்படியே மயங்கி விழுந்துடுறா. உடனே இந்த விஷயத்த போய் அண்ணா கிட்ட தான் சொல்றா, ஹயா அங்க என்ன பண்ணிருக்கா வந்து பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் வந்து பார்க்கும்போது இவ கையை கட் பண்ணிக்கிட்டா. அதுக்கப்புறம் கார்ல தூக்கி போட்டு ஹாஸ்பிட்டலும் கூட்டிட்டு போயிடுறாங்க. உள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தங்கச்சியை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கான், ஒரே ரூம்ல ஒன்னா தானே தூங்குறீங்க, அவ எதுக்காக இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவ உங்களுக்காக தான் இப்படி பண்ணா, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் அவ ஆசைப்பட்டா, ஆனா சடனா உங்களோட கல்யாணம் மீரப் கூட நடந்ததும் அவளால அதை ஏத்துக்கவே முடியல, அதுக்காக தான் இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்படிலாம் நடந்துச்சுன்னு வெளியே தெரிஞ்சுன்னா நம்ம குடும்பம் மானதான் போகும், இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது என்னமோ சூசைட் கேஸ் மாதிரி தெரியுது, நீங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு. போலீஸ்க்குலாம் போனா குடும்பமானம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக இவன் பொய் சொல்லி சமாளிச்சிடறான். இல்ல இது சூசைட்லாம் இல்ல, அவளோட வளையல அவ கலட்டும் போது தெரியாம கையில கிழிச்சிருச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி டாக்டரையும் கன்வின்ஸ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. முர்டாசிம் வெளியிலேருந்து வரதை பார்த்துட்டு மாபேகம் கேட்கறாங்க, நீ எங்க போயிட்டு வர, இந்நேரம் நீ மீரப் கூடலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நான் வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன், ஹயா கையில வந்து அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னன்னு கேட்கும் போது இந்த மாதிரி என்னோட வளையல நான் கலட்டும் போது தெரியாம கை கிழிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா இதை மாபேகம் நம்புறதுக்கு தயாராகவே இல்லை. சரி நீங்க உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு முர்டாசிம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னதான் எமர்ஜென்சி சுச்சுவேஷனா இருந்தாலும் நீ எங்க கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு நீ எதுக்காக வெளியே போன இந்நேரத்துல, இன்னைக்கு தான் உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, எந்த நேரத்துல நீ மீரப் கூட தான் இருந்தாகணும், இதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையை நீ மீரப் கூட தான் வாழ போற அப்படிங்கும் போது நீ அவளை பத்தி மட்டும் தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் அவளை பத்தி யோசிக்கணும், அவ கூட என்னோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி விஷயம்லாம் எதுக்காக என் காதுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுறான். ரூமுக்கு வந்து பார்த்தா நம்ம மீரப் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. இவனும் போய் பக்கத்துலயே படுத்துக்கிறான் பெட்ல. என்னடா இது யாரோ பிளாங்கெட்டை இழுக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு பார்க்கும் போது தான் தெரியுது இவன் பக்கத்துல படுத்திருக்கான் அப்படிங்கிறது. உடனே அவன்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டா, எவ்வளவு திமிரு இருந்தா ஒரே பெட்ல ஒன்னா படுக்கிற அளவுக்கு வந்திருப்பேன், நான் தான் உன்னை சொன்னேன்ல நீ இங்க படுக்க கூடாது அப்படின்னு, அப்புறம் எதுக்காக நீ ஏன் பெட்ல வந்து படுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருக்கா. அவன் என்னதான் இருந்தாலும் நான் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்கான். இவ திரும்ப திரும்ப கத்திக்கிட்டே இருக்கும். இவ கூட என்னடா பெரிய இம்சா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு அங்கிருந்து போயிடுறான். இந்த பக்கம் மாபேகம் ஹயா மரியமோட ரூமுக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவ அதே கதையை தான் விடுறா, இந்த மாதிரி நான் வலையில கழட்டும் போது தெரியாம கிழிச்சுக்கிட்டேன் அப்படின்னு. அதான் உன் கையை பார்க்கும் போதே தெரியுதே, நீ தெரியாம கிழிச்சுக்கிட்டியா இல்ல வேணும்னே கிழிச்சுக்கிட்டியா, நீ என்கிட்ட இந்த கதையெல்லாம் விடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இவ என்னதான் கையை கிழிச்சுக்கிட்டாலும் இல்ல எப்படியோ அடிபட்டு இருந்தாலும் நீ எங்க கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், எதுக்காக உன் அண்ணன் கிட்ட போய் சொன்ன அப்படின்னு பொண்ணுக்கு ஒரு டோஸை விட்டுட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்காட்டி இதுதான் உண்மை. முர்டாசிம்க்கு மீரப் கூட கல்யாணம் ஆயிடுச்சு, அவ அவனோட பொண்டாட்டி ஆயிட்டா.
இதுக்கப்புறம் அவ இந்த வீட்டோட மருமக, முர்டாசிமோட மனைவி, அதை ஞாபகத்துல வச்சுக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் என் காதுக்கு வரக்கூடாது, அப்படி ஒரு வேளை வந்துச்சுன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கை போட்டுட்டு போறாங்க. மீரப் காலையிலே ரெடி ஆயிட்டு இருக்கா. அப்போ முர்டாசிமை பார்த்து கேட்கறா, நீ நைட்டு ஃபுல்லா எங்க போன அப்படின்னு. இதெல்லாம் கேட்கறதுக்கான ரைட்ஸ் உனக்கு கிடையாது, நீ தான் சொல்லிட்டல நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்தது கான்டாக்ட் மேரேஜ் தான் அப்படின்னு. எப்படி நான் உன் விஷயத்துல தலையிடக்கூடாதோ அதே மாதிரி தான் நீனும் என் விஷயத்துல தலையிடாத, நான் எங்க போனா என்ன உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்க இருந்து போயிடுறான். எவ்வளவு திமிரு இவனுக்கு, இருந்தாலும் நான் எதுக்காக இவனை பத்தி கவலைப்படுறேன், இவன் எங்க போனா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இவளும் டீ குடிக்க போயிடுறா. வெளியே வந்து நம்ம முர்டாசிம் கிட்ட அன்வர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. என் பொண்ணு கல்யாணத்தை விட்டு எழுந்திருச்சு போனாலும் அது ரொம்பவே தப்புப்பா, அவ ஏன் இப்படி பண்ணா எதுக்கு இப்படி பண்ணாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவளால இந்த புது உறவை ஏத்துக்க முடியல, இத்தனை நாளா தன்னோட சொந்த அப்பா அம்மான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க தன்னோட உண்மையான அப்பா அம்மா இல்ல. இப்போ சடனா வந்து நான் தான் அவளோட அப்பான்னு சொல்லும் போது அவளால இதை ஏத்துக்கவே முடியல, அதனால தான்ப்பா இப்படிலாம் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கா. என் பொண்ணு ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் தயவு செய்து மன்னிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி அதெல்லாம் விடுங்க அங்கிள், உங்க பொண்ணை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு இனிமே என்னோடது, நீங்க அவளை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமா உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் மாபேகம்கிட்ட வந்து மீரபோட வளர்த்த அப்பா அம்மா ஊருக்கு போறோன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்க பாருங்க, என்னதான் இருந்தாலும் இத்தனை நாளா மீரபை நீங்க வளர்த்துட்டீங்க, அதனால அவளுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இப்போ உங்களுக்கு இருக்கு. அவ கல்யாணத்தை விட்டு எழுந்திரிச்சு போனது சரியே இல்லை, இதுக்கப்புறம் இன்னொரு தடவை அவ இந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணக்கூடாது, அதனால போற போக்குல அவளுக்கு ஒரு புத்திமதியை சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து மீரப் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இங்க பாருமா, நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புறோம், இதுக்கப்புறம் நீ இந்த குடும்பத்தோட மருமகள் ஆயிட்ட, முட்டாசிமோட மனைவி ஆயிட்ட, இனிமே இந்த குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உன்னோடதுமா, அப்புறம் உனக்கு எது செஞ்சாலும் நாங்க நல்லதுதான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நல்லதா? நீங்க என்ன நல்லதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு நிமிஷத்துல என்னோட வாழ்க்கையை நீங்க மாத்திட்டீங்களே, இதுதான் நீங்க எனக்காக பண்ண நல்லதா? என்ன இந்த வீட்லயே விட்டுட்டு அம்போன்னு நீங்க ரெண்டு பேரும் போயிட்டீங்க, அப்போ கூட நான் உங்களை தேடி வந்தேன், என்னோட மொத்த நம்பிக்கையும் அந்த கதவுல தான் இருந்துச்சு, நீங்க அந்த கதவை திறந்து என்ன உங்களோட பொண்ணா ஏத்துப்பீங்கன்னு நான் ரொம்பவே நம்பி தான் அங்க வந்தேன். ஆனா அப்போ கூட நீங்க ஒரு நிமிஷம் கூட அந்த கதவை திறக்கல, என்ன அப்படியே அம்போன்னு விட்டுட்டீங்கல்ல, இப்போ வந்து எல்லாமே உன்னோட நல்லதுக்காக தான் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சரி நீங்க போறதுதான் போறீங்க, இருந்து என்னோட ரிசப்ஷனையும் பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள தங்க வச்சிடுறா. ரிசப்ஷனுக்கு ரெடியாகி வந்த நம்ம முர்டாசிமும் ரூமுக்கு வரான். அங்கே வந்து பார்த்தா நம்ம மீரப் ரொம்பவே அழகாக ரெடியாயிருக்கா. அவள் அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். எவ்வளோ நேரம் தான் அப்படியே என்னை பார்த்துக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டதும் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சி அங்கே ரிசப்ஷன் நடக்கிற அந்த மேடைக்கும் அழைச்சிட்டு போகிறான். அங்கே போய் பார்த்தா ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நிறைய பேர் வந்து டான்ஸ்லாம் ஆடுறாங்க. அவங்க ஆடுற அந்த டான்ஸ் இவளுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. ஸோ தன்னை அறியாமல் போய் அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறான். ஏன்னா அவளுக்கு ரொம்பவே டான்ஸ் பிடிக்கும் போல. ஆனால் இத்தனை பேருக்கு முன்னாடி தன்னோட மருமகை இப்படி அவமானப்படுத்தணுங்கிறதுக்காகவே வேணும்னே இப்படி பண்றாளா அப்படிங்கிற மாதிரி மாபேகமுக்கு செமையா கோவம் வருது. அங்க இருக்கிற எல்லாருக்குமே கோவம் வருது. நம்ம முர்டாசிமுக்கு அதை விட கோவம் வருது. அவன் நேரா மீரப் கிட்ட வந்து தலையை சுத்தி பணத்தை தூக்கி போட்டு வா ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போய் அங்க போய் பயங்கரமா கோவப்படுறான். இப்போ எதுக்காக நீ என் மேல கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நீ பண்றது நல்லா இருக்கா, என் குடும்பத்து மானத்தை வாங்குறதுக்குனே நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, எதுக்காகடி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். நான் என்ன பண்ணேன், ஒரு டான்ஸ் ஆடினதுனால உன் குடும்ப மான மரியாதை போயிடுச்சா, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போயிடுறான். இந்த பக்கம் மாபேகம் அந்த வளர்ப்பு பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படிலாம் மீற பண்றா, இப்படித்தான் நீ உங்க பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்களா, இதான் நீ வளர்த்த லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எப்போதும் போல அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குழந்தையா, அவளா குழந்தை, அவளுக்கு என்ன ஒன்றும் தெரியாதா, அவ வேணும்னு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா, மரியம் நீ போய் அவளை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மீரப்பை கூட்டிட்டு வர சொல்றாங்க. அங்க போய் மீரப்பையும் கூட்டிட்டு வந்தாச்சு. அவகிட்ட நீ எதுக்காக இத்தனை பேருக்கு முன்னாடி டான்ஸ் ஆடின அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க ஆடின டான்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அதனால ஆடணும்னு தோணுச்சு ஆடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்படி இவ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுறது மாபேகமுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு கணத்தை காட்டி ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. அவங்க அரைகிற அந்த நேரத்துல முட்டாசியமும் அங்கதான் வரான். இருந்தாலும் தன்னோட அம்மா அரைஞ்சதை பத்தி எதுவுமே அவன் கேட்கல, அப்படியே அமைதியாவே நின்னுடுறான். இவளுக்கு அந்த இடத்துல ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதே சமயம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம அயாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்ன நடக்குது இங்க, இப்பதான் கல்யாணம் நடந்துச்சு, அதுக்கடையிலே மருமக மேல மாமியா கையை வைக்கிறாங்க, அது பத்தாதுன்னு பொண்டாட்டி அடிச்சதுக்கு புருஷன் எதுவுமே கேட்க மாட்டான். அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற உறவு இன்னுமே ஆரம்பிக்கலையா? அப்போ இப்போவும் முர்டாசிம் சிங்கிளாக தான் இருக்கானா, பரவாயில்ல, அவனும் சிங்கிளாக இருக்கான், நானும் சிங்கிளாக இருக்கேன், இது ஒன்று போதுமே இவன் எனக்கு கிடைக்கிறதுக்கு, என்னைக்கா இருந்தாலும் முர்டாசிம் தான் என்னோட புருஷன், அவன் தான் எனக்கு புருஷனாக வரப்போறான் அப்படிங்கிற மாதிரி இவ பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கா. அதே சமயம் இந்த பக்கம் தன்னோட புருஷன் தன்னை அடிச்சதை நினைச்சு எதுவுமே கேட்கலையேங்கிற ஒரு வருத்தம் இவளுக்கு இருக்கத்தான் செய்யுது. அவன்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கா, உன்னோட அம்மா இந்த கண்ணத்துல அரைஞ்சிட்டாங்க, இந்த கண்ணம் காலியாக தானே இருக்கு, நீயும் அரைய வேண்டியதானே, எதுக்கு சும்மா அமைதியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அப்படிலாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். சும்மா நடிக்காத, நீயும் என் மேல கோவமா தானே இருந்த, அப்போ நீயும் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறான். இதோட இந்த பார்ட் வீடியோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்ப்போம். அது வரைக்கும் டாடா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.